இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று காதலர் தேசம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கபுரி என்று சொல்லக்கூடிய தாந்திரிக் தேசம் என்று சொல்லக்கூடிய switzerlandலேருந்து உங்களை பேசி கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. switzerland உங்களுக்கு தெரியும், குபேர தேசம் என்று சொல்வார்கள். பணம் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான இடம். உலகத்தில் இருக்க எல்லா பணமும் இங்கே தான் குவிந்திருக்கின்றது நண்பர்களே. நாம் இந்தியர்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது. மோடி முதன் முதல் ஆட்சிக்கு வந்திருக்கும் போது இந்தியாவில் இருக்கிற கருப்பு இந்தியர்கள் எல்லாம் பதுக்கி வைத்திருக்க கருப்பணம், switzerlandல் வச்சிருக்க கருப்பணத்தெல்லாம் கொண்டாந்து ஆளுக்கு 15 லட்சம் போடுறேன் அப்படின்னு சொன்ன வாக்குறுதி கொடுத்தவர்கள் switzerlandஐ தொடாதவர்கள் யாரும் இல்லை. ஏனென்று கேட்டீர்கள் என்றால், உலக பணக்காரர்கள் எல்லாம் விரும்பும் ஒரு நாடு, அவர்களுடைய பணத்தை பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாடு. இன்னும் இந்தியர்கள் பதுக்கி வைத்திருக்க பணத்தை மட்டும் இந்தியாவுக்கு முழுசாக கொண்டு வந்தால் 5 பட்ஜெட் போடலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரமோ 10 நாளோ இந்தியர்கள் வந்து இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் பசி இல்லாமல் வாழலாம். பசி தீர்க்கக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கின்றது. நம்முடைய மகாலட்சுமி, நம்முடைய குபேரன், நம்முடைய கடாட்சம் எல்லாம் குடி புகுந்திருக்கிற இடம் இந்த switzerland. அந்த switzerlandோட வெள்ளி பனிமலை மேலே அற்புதமாக காட்சி தருகின்ற அந்த பனிமலை அப்படியே கொட்டி குமிந்துகிட்டு இருக்கிறது. அந்த அற்புதத்தை தான் உங்களை காய்த்து கொண்டு இருக்கும் நண்பர்களே. உங்களுடைய சிறு வயது Swiss bank, Swiss bank, Switzerland அப்படின்னு கேள்விப்படாத நண்பர்கள் யாரும் இல்லை. switzerlandஐ பற்றி அறியாத நண்பர்கள் யாரும் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய லைஃப் ஸ்டைலில், தன்னுடைய உச்சபட்ச ஆசையில் ஒரு தடவையாவது ஹனிமூன் ட்ரிப் switzerland வந்துடணும்னு நினைப்பாங்க. ஒரு தடவையான வாழ்க்கையில் ஹனிமூன் வரணும்னு நினைப்பாங்க. நம்ம கேமரா எடுத்துகிட்டு தம்பி இந்தியாவிலேருந்து வந்திருக்காரு, ஜெர்மனில் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னும் 25 வயசு தான் லைஃப் இங்கே வந்து அருமையாக செட்டில் பண்ணி வாழ்ந்துட்டு அவர் கூட சொல்கிறாரு, மாஸ்டர் என்னுடைய கனவு கூட வந்து switzerland ஒய்ஃபோட வரணும், ஹனிமூன் switzerland வரணும், இப்போ அதுக்கான ட்ரையல் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு வந்திருக்காரு. அவை எல்லாருடைய கனவுகளும் வந்து பார்த்திங்கன்னா switzerland. அந்த அற்புதமான ஆர்ப்பரிப்பான கனவு, எங்களுடைய கனவுகளும் switzerland வரணும் அப்படிங்கிறது. அந்த switzerlandல் எங்களுடைய சின்ன வயது கனவு இப்போ நிறைவேறிக்கின்றது. இந்த அற்புதமான காட்சி இப்படி காட்சிப்படுத்துவார் இந்த அழகான பனிமலையை. அற்புதமாக இருக்குது நண்பர்களே. கிட்டத்தட்ட இப்போ ஒரு மணி மழை, ஒரு மணி அடிச்சிட்டு இருக்குங்க டைம் 1. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக பனி அப்படியே படர்ந்து பனி படர்ந்த மலை முகடு அப்படிங்கிறது எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழ்வுடன் எல்லோரையும் switzerlandலேருந்து ஆசீர்வதிக்கின்றோம். மீண்டும் ஒரு நாள் switzerlandல் எல்லாரையும் சந்திப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள்.